மனிதன் ஒரு பையில்தான் உருவாகிறான். தாயும் தந்தையும் உருவாக்கிய ஒரு எந்திரம்தான். எலும்புகளாலும் சதைகளாலும் நரம்புகளாலும் உருவாக்கப்பட்ட ஒரு கருவிதான். அந்த கருப்பையில்தான் வளர்ந்து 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 எல்லா உறுப்புகளும் உருவாகி 300 நாட்கள் கழிந்த பிறகு ஒரு அழுத்தத்தினால் வெளியே வருகிறான். அது ஆணோ பெண்ணோ. இப்படித்தான் ஒவ்வொரு மனிதனும் ஒரு பையில் இருந்துதான் உருவாகிறான். அதைத்தான் சிலர் சித்தர்கள் சொல்வார்கள், காற்றடித்த பையடா என்று. மனித உடலை சொல்லும் பொழுது இது ஒரு காற்றடைத்த பையடா என்று. இந்த உடலில் எல்லாம் செயல்பட்டாலும் கழிவுகள் தான் மிஞ்சுகிறது. அந்த கழிவுகள் உடலிலேயே தங்கிவிட்டால் அது நோய் வந்து மரணத்தை உருவாக்கிவிடும். அறுசுவை கொண்ட உணவை சாப்பிடுகிறான் சிறு வயதிலிருந்தே. ஆனால் அது நாற்றமடிந்த மலமாக வெளியே போகிறது, கழிவாக. அவன் சாப்பிடுவது அறுசுவை உணவுகள்தான். ஆனால் அந்த உடல் வெளிப்படுத்துவது நாற்றம் அடைத்த மலம்தான். அதுபோல அறுசுவை இளநீர் போல சுவையான தண்ணீரை குடிக்கிறான், தினமும் குடிக்கிறான். ஆனால் அவன் ஒரு நாற்றம் உள்ள மஞ்சள் நிறம் உள்ள மூத்திரமாக வெளியாக்குகிறான். என்ன அற்புதமான வேலைகளை இந்த உடல் உறுப்புகள் செய்கிறது. நுரையீரல் சுத்தப்படுத்துகிறது, காற்றை சுத்தப்படுத்துகிறது. உண்ட உணவு கருப்பையில், அதாவது இரைப்பையில் தங்கி அதற்கு வேண்டிய சத்துக்களை உறிந்து கொண்டு அது குடலில் தங்கி சிறுகுடலில் பெருகுடலில் இருந்து கடைசியாக குதம் வழியாக ஒரு வெளி வழியாக நாற்றமாக வெளியே போகிறது. இதுதான் மனித வாழ்க்கை.
இதில் நீ என்ன, நான் என்ன, எல்லாம் ஒன்றுதான். எல்லா உயிர்களுக்கும் இதுதான் பொதுவானதுதான். இதில் நீ உயர்ந்தவன், நான் உயர்ந்தவன் என்றெல்லாம் எதுவும் இல்லை. ஏனென்றால் அவர் சித்தர்களாக இருந்தாலும், முனிவர்களாக இருந்தாலும், வேதாந்திரியாக இருந்தாலும், காட்டில் வாழ்ந்தாலும் நாட்டில் வாழ்ந்தாலும் அவனுக்கு இதுதான். இந்த உடல் எந்த மிஷின் எப்பொழுது அது தேய்மானம் அடைந்து நின்று விடுகிறதோ அப்பொழுது தேவையற்ற எந்திரம் காயலாங்கடைக்கு தான் போக வேண்டும். அப்படித்தான் நடக்கின்றது. இதை அறியாமல் தான் பலரும் தன்னை உயர்வாக நினைத்து கொள்கிறான். அது தாய் தந்தை என்பதை மறந்துவிட்டு இறைவன் கொடுத்தான் என்று நம்புகிறான். மதத்தினால் கட்டுப்பட்டு அவன் வாழ்கிறான். மதம் எதம் எதற்கு என்று அவன் கேட்க தோன்றவில்லை அவனுக்கு. அவனுடைய மத பிதாக்கள் அவர் என்ன சொல்கிறார்களோ அதற்கு இவன் கட்டுப்பட்டு வாழ்கிறான். சுயமாக சிந்திப்பதில்லை. சுயமாக சிந்திக்கும் பொழுது அவன் ஒரு பகுத்தறிவாளனாக, அறிவாளியாக, மெய்யியல் அறிந்தவனாக மாறுகிறான். அதுவரை அவன் மனதிலே மூட நம்பிக்கைகளும் அறியாமையும் பெரிய அளவில் இருக்கிறது. அதை வெளிக்கொண்டுவதற்குத்தான் அறியாமையிலிருந்து ஒரு பகுத்துணர்வுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவே. ஒரு 4 மணிக்கு நல்ல மழை பொழிந்தது. 2 முறை விட்டு விட்டு பொழிந்தது. தற்பொழுது மழை இல்லை. ஆனால் இந்த மழை நீடிக்கும் ஒரு வாரம் என்று வானவியல் அறிவியல் அவர்கள் கணித்துள்ளார்கள் செயற்கைக்கோள் மூலமாக. அதுவும் நம்முடைய அறிவினால்தான். இந்த கோள்கள் எல்லாமே ஜியோ சேட்டலைட் என்பார்கள், விண்கலம் என்பார்கள். இதெல்லாம் வானத்தில் தான் சுற்றி கொண்டே இருக்கிறது. அதுதான் அந்த பருவநிலையை அறிந்து மேகம் இருக்கிறதா, மலைகள் எப்படி இருக்கிறது, ஆறுகள் வருகிறதா, பூகம்பம் உருவானதா என்றெல்லாம் அந்த படம் எடுத்து ஒரு கட்டுப்பாட்டு அறைக்கு அனுப்பப்படுகிறது. மனிதன்தான் இயக்குகிறான், விஞ்ஞானி தான் இயக்குகிறான். அதைத்தான் நமக்கு தெரிவிக்கிறார்கள். அதை வைத்து கொண்டு தற்பொழுது நான் குடையை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு செல்கிறேன். ஏனென்றால் மழை பொழிந்தது. மழையை யார் உருவாக்கினார்கள்? யாராவது உருவாக்க முடியுமா? வந்த மழையை யாராவது தடுக்க முடியுமா? இதையெல்லாம் யாரும் சிந்திப்பதில்லை. அவர்கள் சிந்திக்க வேண்டும் என்பதற்குத்தான் இந்த பதிவையே நான் செய்கிறேன். எல்லோரும் சிந்திக்க வேண்டும், ஆராய வேண்டும், கேள்வி கேட்க வேண்டும். எப்படி ஒருவர் கேள்வி கேட்கிறாரோ அப்பொழுது அவர் தெளிவடைந்து அறிவு பெறுகிறார், அறிவுடைமை கிடைக்கிறது. எனவே நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமாக அது ஒரு விளக்கத்தை தரும், விழிப்புணர்வு தரும் என்று நம்பி இந்த காணொளியை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.